பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயினோட சேர்த்தி இந்த கால் குடைச்சல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஸ்க் ப்ராப்ளம், முதுகு ஜவ்வு ப்ராப்ளம் ஆரம்ப ஸ்டேஜில் வரும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் ஆரம்ப நிலையில் இருக்கிறப்போ அதுக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, ஃபிசியோதெரப்பி பண்ணி இந்த exercise மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த இடுப்பு வலிக்கு உண்டான எக்ஸசைஸ்கள் நம்ம சொல்லிட்டோம். இப்போ இடுப்புலேருந்து கால் வழி அப்படி தொடையா கெண்டைக்கால் கால் மரத்து போன மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பெயினுக்கு இந்த நரம்பு வந்து இப்படி வரும். ஸோ இந்த நரம்பை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி இப்போ ஒரு சதை வலிக்குதுன்னா ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறோம், pain குறையுது. அந்த மாதிரி இந்த நர்வ் வந்து இழுக்கிறத குறைக்கணும்னா முடிந்த அளவுக்கு நம்ம படுக்கும்போது எப்பவுமே வந்து முழங்கால் கடியில் தலகாணி வச்சு இப்படி படுக்கிறப்ப இந்த நரம்பு வந்து கால் இப்படி மடங்கி இருக்கிறதுனால இந்த நரம்பு வந்து கொஞ்சம் அப்படியே பெண்ட் ஆகி ஃப்ரீயாக இருக்கும், pain இருக்காது. ஸோ அதே நரம்பை exercise பண்ணுவதன் மூலமாக ஸ்ட்ரெச் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறப்ப pain கொஞ்சம் கம்மியாகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு இப்படி நான் காலை மடக்கிறேன், முழங்காலை மடக்கிட்டு இடுப்பு மடக்கிறேன், அப்போ இந்த நரம்பு வந்து இழுக்குதுங்க. டிஸ்க் ப்ராப்ளம் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் pain இருந்துச்சுன்னா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இவ்வளோ வரைக்கும் எவ்வளோ வரைக்கும் பண்ண முடியுமோ அவ்வளோ அவ்வளோ பண்ணுங்க. இது உங்களுக்கு ஓகே, pain இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து முழங்கால் நீட்டுங்க, நேராக மேலே தூக்குங்க. நரம்பு இழுத்து பிடிக்குதா அப்போ ஹோல்ட் பண்ணிக்கோங்க. pain வந்துச்சுன்னா அந்த அந்த பொசிஷனில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணிவிட்டு தென் அப்படியே ஆப்போசிட்டில் ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கோங்க, கால் நீட்டிக்கங்க. Then again repeat பண்ணுங்க அதையும். இது வரைக்கும் pain இல்லை, தென் கால் நீட்டுற pain வருது, இப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ஃபுல் பெயினே இல்லை, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா ஃபுல் exercise என்னென்னா ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக நீட்டணும். அப்புறம் இந்த பாதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே தூக்கணும். அப்போ வந்து எனக்கு இப்போ எனக்கு இப்போ ப்ராப்ளம்ஸ் எதுவும் இல்லை, பட் எனக்கு அந்த pain இழுக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அங்கே நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தால் ஹிப்பை பெண்ட் பண்ணிவிட்டு நீஸை ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஃபுட்டை வந்து மேலே துணை தூக்கினீங்கன்னா இது ஃபுல்லாக இழுக்க ஆரம்பிக்கும். இது வந்து சயாட்டிக் ஸ்ட்ரெச் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சயாட்டிக் ஸ்ட்ரெச் நம்ம பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த நரம்புகள் வந்து நான் ஆல்ரெடி அந்த இடத்துல அழுத்தமாயிருக்கும். இதை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணுவதன் மூலமாக அடிக்கடி அழுத்தமாகி தொந்தரவு அதிகமாக வராமல் இதில் வந்து தவிர்க்க முடியும். இது முக்கியமான விஷயம். ரொம்ப நரம்பு அழுத்தமாகி வலி அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு pain அப்பப்போ எனக்கு லைட்டாக வருது அப்படிங்கிறவங்க இதை பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.